தந்தை பெரியார் திராவிடர் கழகம் பொதுச் செயலாளர் கு.இராமகிருஷ்ணன் பவள விழாவில் அவருக்கு புறா வழங்கி வரவேற்ற டிஸ்கோ காஜா. கோவையில் பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிய இயக்கங்கள் சார்பாக ஆர் எஸ் புரம் மாநகராட்சி கலையரங்கத்தில் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் பொதுச் செயலாளர் கு.இராமகிருஷ்ணன் அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பவள விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அவருக்கு சமத்துவ சமாதானத்தை போற்றும் விதமாக புறாக்களை கோவை தெற்கு மாவட்ட திமுக சிறுபான்மை நல உரிமை பிரிவு துணை அமைப்பாளர் டிஸ்கோ காஜா வழங்கினார். இதில் உடன் பெரியார் திராவிடர் கழக மாநில அமைப்பு செயலாளர் ஆறுசாமி, வழக்கறிஞர் சாஜித் ஆகியோர் உடன் இருந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆளுமைகளோடு மாண்புமிகு திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி, புரட்சி புயல் வைகோ திரைப்பட நடிகர் சத்யராஜ், கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, ஆதி தமிழர் பேரவை இரா அதியமான், விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, மே பதினேழு இயக்க திருமுருகன் காந்தி, எஸ்டிபிஐ மாநில செயலாளர் அப்துல்லா ஹசான் பைஜி, மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் அப்துல் சமது, தமிழ் புலிகள் கட்சி திருவள்ளுவன் பாய் உட்பட பலரும் பங்கு பெற்றனர். தொடர்ந்து பவளவிழா நிகழ்விற்கு வருகை புரிந்த மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நா கார்த்திக், வடக்கு மாவட்ட செயலாளர் தோ ஆ ரவி, தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் ஆகியோருக்கு சால்வை அணிவித்து டிஸ்கோ காஜா வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதேபோல நிகழ்விற்கு வருகை புரிந்த கழக மாநில மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி, மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், துணை மேயர் வெற்றி செல்வன், பகுதி செயலாளர்கள் ப பசுபதி, வேணா உதயகுமார், கார்த்திக் செல்வராஜ், கோவை மாநகராட்சி மேற்கு மண்டல தலைவர் தெய்வானை தமிழ்மறை ஆகியோர் டிஸ்கோ காஜா வரவேற்று வாழ்த்து தெரிவித்தார். இதில் திராவிடர் கழக நிர்வாகிகள் ஜீவானந்தம், நேருதாஸ், ரஞ்சித், தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மேடை அலங்காரம் செய்த டிஸ்கோ காஜாவிற்கு கு.இராமகிருஷ்ணன் நினைவு பரிசு வழங்கி சால்வை அணிவித்து வாழ்த்தினார்.